இது உங்கள் Therinchuko வலையொலி. தென் அமெரிக்காவில் சிலின்னு ஒரு நாடு இருக்குது. அந்த நாட்டில் ஒரு தொலைநோக்கி வச்சுருக்காங்க. அந்த தொலைநோக்கியோட பேர் அட்லாஸ். இது வந்து நாசாவோட நிதியுதவியில் செயல்படுது. இந்த தொலைநோக்கியை கொண்டு போய் ஏன் அங்கே வச்சுருக்காங்க அப்படின்னா, அந்த நாட்டில் வானம் வந்து ரொம்ப தெளிவாக தெரியும். அதனால் வானத்தில் உள்ள எல்லா பொருட்களும் நல்லா தெரியுங்கிறதுனால அதை கொண்டு போய் அங்கே வச்சுருக்காங்க. இதோட நோக்கம் என்னென்னா, இது எப்போதும் அடிக்கடி படம் எடுத்துக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே வந்து நம்ம பார்த்து கண்டுபிடிச்ச படங்கள் எல்லாமே அதில் இருக்கும். இது என்ன பண்ணும், அந்த படத்தை பார்த்துக்கிட்டே இருக்கும். புதுசாக வர்ற படத்தில் ஏதாவது புதுசாக ஏதாவது பொருட்கள் தெரிஞ்சுச்சுன்னா அதை கண்டுபிடிக்கும். ஏற்கனவே இருக்க படத்தில் நிறைய புள்ளி புள்ளி புள்ளியாக நிறைய நட்சத்திரங்கள் இருக்கும். அந்த புள்ளியில் இப்போ புதுசாக எடுக்கிற படத்தில் ஒரு புது புள்ளி இருந்துச்சுனாக்கா அதை கண்டுபிடிச்சிரும். இந்த இடத்துல வந்து புதுசாக ஏதோ வருது அப்படின்னு சொல்லிட்டு அதோட வேகம் என்ன, அது எந்த திசையில் பயணிக்குது, இது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சி உடனடியாக விஞ்ஞானிகளுக்கு தெரியப்படுத்தும். விஞ்ஞானிகள் எப்போதுமே வானத்தை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த கணினியே அதை பார்த்து சரியாக வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துரும். இது மாதிரி வந்து அந்த தொலைநோக்கி வானத்தை பார்த்துக்கிட்டு இருக்கையில தான் புதுசாக ஒரு 3i atlas அப்படிங்கிற ஒரு வால் நட்சத்திரத்தை கண்டுபிடிச்சிச்சு. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க காணொலியை பார்க்கலாம். அப்படிதான் அன்னைக்கு ஜூலை மாதம் 25ஆம் தேதி 2025 ஒரு தகவலை விஞ்ஞானிகளுக்கு அனுப்பிச்சு. அந்த தகவலில் அது ஏதோ புதுசாக ஒரு மாற்றம் இருக்குது, வானத்தில் ஏதோ ஒரு புதுசாக மாற்றம் இருக்குது, ஒரு புள்ளி புதுசாக காணப்படுது அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகளுக்கு தகவல் அனுப்புனுச்சு. அப்படியே விஞ்ஞானிகள் அதை போய் ஆச்சரியமாக போய் பார்த்தாங்க. பார்த்தாக்க உண்மையாகவே அங்கே வந்து புதுசாக ஏதோ ஒரு பொருள் வந்து அந்த வானத்துக்குள்ள வந்திருக்க மாதிரி காமிக்குது. அது வந்து ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் குறிப்பிட்ட திசையில் போகிறதையும் அவங்க கண்டுபிடிச்சாங்க. பொதுவாக சூரிய குடும்பத்தில் இருக்க எல்லா பொருட்களுமே, கோள்களும் அதில் உள்ள வந்து வால் நட்சத்திரங்கள் எல்லாமே ஒரே சுழற்சி முறையில் ஒரே திசையில தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். ஏன்னா வந்து சூரியனே வந்து ஒரு புதிய வெடிப்பில் ஆரம்பிச்சது தான். அந்த வெடிப்பில் சுழல ஆரம்பிச்சது தான் அந்த சூரியனில் உள்ள எல்லா பொருட்களும். அதனால எல்லாமே ஒரே திசையில தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். ஆனால் இப்போ வந்த பொருள் இப்போ புதுசாக வேறொரு திசையில உள்ள வந்திருக்கு, நம்ம சூரிய குடும்பத்துக்குள்ளே வந்திருக்குங்கிறத விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சாங்க. இந்த அட்லாஸ் தொலைநோக்கி முதல்ல இந்த வால் நட்சத்திரம் பார்த்த உடனேயே அதோட வேகத்தையும் சரியாக கணக்கிட்டுடுச்சு. அதோட வேகம் 57 கிலோமீட்டர் ஒரு வினாடிக்கு. அதனால இது வந்து சூரியனால் இழுக்கப்படாது. சூரியனோட ஈர்ப்பு சக்தியே ஒரு வினாடிக்கு 46 கிலோமீட்டர் தான். அதனால இது சூரியனால் இழுக்கப்படாது. அது வந்து தானாகவே சூரிய குடும்பத்துக்குள்ள வந்துட்டு தானாகவே அது வெளியேறும். அதனால அதோட வேகம் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சாங்க. இப்படி சூரிய குடும்பத்துக்கு உள்ள வந்த அந்த வால் நட்சத்திரம் அப்படியே பயணிச்சுக்கிட்டே இருக்குது. சூரிய குடும்பத்திலேயே பயணிச்சுக்கிட்டே இருக்குது. அப்படியே பயணிச்சுக்கிட்டே இருந்து கிட்டத்தட்ட 2244 கோடி கிலோமீட்டர், 2244 கிலோமீட்டர்ல 2244 கோடி கிலோமீட்டர் தூரத்தை அப்படியே பயணம் செஞ்சு கடந்துக்கிட்டே இருக்கும். கடக்கும்போது கிட்டத்தட்ட 2030 வருடத்துல இது சூரிய குடும்பத்தை விட்டு வெளியே போயிடும் அப்படின்னு சொல்லி கணிச்சிருக்காங்க. இந்த தகவலை அட்லாஸில் இருக்கிற விஞ்ஞானிகள் உறுதிப்படுத்திக்கிட்டு இதை மசாசூட் நகரத்தில் இருக்க ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துக்கு அனுப்புனாங்க. அந்த ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் மீண்டும் இதை வந்து கண்காணிச்சு அதோட தகவல்களை எல்லாம் உறுதிப்படுத்திக்கிட்டு இது 2 இடத்துக்கு தகவல் சொன்னாங்க. அது 2 இடம், முதல்ல வந்து நாசாவுக்கு தகவல் சொன்னாங்க. இன்னொன்று வந்து ஐரோப்பிய விண்வெளி கழகம்னு சொல்லி இருக்கு, அதுக்கும் தகவல் பண்ணாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து எப்போதுமே வேற வேற தொலைநோக்கிகளை வச்சுட்டு வானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நிறைய கருவிகள் இருக்கிறதுனால அதை வச்சு பல தகவல்களை பெற முடியும். அதனாலேயே இந்த ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் நாசாவுக்கும் ஐரோப்பிய விண்வெளி நிலையத்துக்கும் இந்த தகவல்களை அனுப்பிட்டாங்க. இப்போ இதுக்கு இந்த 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 குறிப்பிட்ட வால் நட்சத்திரத்துக்கு 3I அட்லாஸ்னு பேர் வச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த இந்த வால் நட்சத்திரம் அட்லாஸ் தொலைநோக்கி கண்டுபிடிச்சதுனால அதுல அட்லாஸ்னும், 3Iங்கிறது இது வரைக்கும் நம்ம கண்டுபிடிச்ச வெளி நட்சத்திரங்கள்லேருந்து உள்ள வரக்கூடிய வால் நட்சத்திரங்கள் இது மூணாவது வால் நட்சத்திரத்தினால 3I அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஐனாக்க இன்டர்ஸ்டெல்லார், இன்டர்ஸ்டெல்லார்னா சூரிய குடும்பத்தை விட்டு வெளி நட்சத்திரத்திலேருந்து வரக்கூடிய பொருட்கள்னு அர்த்தம். பொதுவாக வால் நட்சத்திரங்கள் நம்ம வந்து சூரிய குடும்பத்திலேயே தான் வந்து அங்கங்கே சுற்றிக்கிட்டு இருக்குது. நம்ம பக்கம் சூரியன் பக்கம் பூமி பக்கமும் வரும். ஆனால் இது வந்து வெளியிலேருந்து வந்திருக்கிறதுனால இதுக்கு 3I அட்லாஸ்னு பேர் வச்சிருக்காங்க. ஐரோப்பிய விண்வெளி மையத்துக்கு இந்த 3I அட்லாஸ்ங்கிற வால் நட்சத்திரத்தை பற்றி தகவல் வந்த உடனேயே அதை அவங்க வந்து நல்லா பார்த்து உறுதி செஞ்சுக்கிறாங்க. உறுதி செஞ்சுட்டு உடனடியாக பல தொலைநோக்கிகளுக்கும் வந்து தகவல்களை அனுப்பி உடனடியாக அதை வந்து பார்வையிட சொல்கிறாங்க. அவங்க பார்வையிட்டு அனுப்பின புகைப்படங்களை வச்சு பல தகவல்களை இவங்களுக்கு தெரிய வந்துச்சு. அது வந்து நல்ல பச்சை நிறமாக வந்து லேசர் ஒளி போன்ற பச்சை நிறத்தில் அது இருக்குதுன்னும், அதனால பூமிக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னும், அதில் நிறைய வந்து கார்பன் டை ஆக்சைடு வந்து நிறையா நிறைஞ்சிருக்கணும், அதனால தான் அந்த பச்சை நிறத்துக்கே காரணம்னு கண்டுபிடிச்சாங்க. பூமிக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு அறிவிச்சாங்க. இந்த 3I அட்லாஸ்ங்கிற வால் நட்சத்திரத்தை பற்றி தகவல்கள் நாசாவுக்கு வந்த உடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஹப்புள் அப்படிங்கிற தொலைநோக்கி பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ரொம்ப காலமாக வானில் விண்வெளியில் சுற்றிக்கிட்டு விண்கல்லை நோக்கி திருப்பினாங்க. அதுலேருந்து வந்து நிறைய புகைப்படங்களை எடுத்து அதில் வந்து அவங்களும் நிறையா கண்டுபிடிச்சாங்க. இதில் வந்து தண்ணீரும் நிக்கலும் இருக்கதாகவும் கார்பன் டை ஆக்சைடு மிக அதிக அளவில் இருக்கதாகவும் இதை கண்டுபிடிச்சாங்க. சரி, இப்போ வந்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்குமே, அங்கே எவ்வளோ தூரத்தில் இருக்கிற ஒரு விண்வெளி கல்லில் அது எப்படி நிக்கல் இருக்குது, கார்பன் டை ஆக்சைடு இருக்குது அப்படின்னெல்லாம் எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னு உங்களுக்கு நிறைய சந்தேகம் வந்திருக்குமே. நம்ம என்ன பண்ணுறோம்னா, அதில் எடுக்கிற ஃபோட்டோ, அந்த புகைப்படத்தில் என்னென்ன நிறங்கள் இருக்குதுன்னு வச்சு ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு நிறத்தை வெளியிடும். அதை வச்சு அதில் என்ன பொருள் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்போ நம்ம பார்க்குற பூமியில் பார்க்குற பச்சை நிறத்தில் ஒளி இருந்ததுன்னா அது ஒரு வகையான பொருள், வந்து வெள்ளை நிறத்தில் இருந்துச்சுன்னா அது ஒரு பொருள் நான் கண்டுபிடிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் இது கணினியை வச்சு அதை வந்து பகுப்பாய்வு செஞ்சு கண்டுபிடிக்கிறாங்க. நாசா எடுத்த பல புகைப்படங்கள்ல இது சாதாரண சிறிய விண்கல் கிடையாது, இது ஒரு பெரிய கல் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. அதோட நீளம் 5 கிலோமீட்டர்லேருந்து 50 கிலோமீட்டர் வரைக்கும் பெரிய கல் இது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. இதுல வாயுக்கள் அதிகமாக இருக்கிறதுனால சூரியனுக்கு அதிகமாக அருகில வரும்போது, சூரியனுக்கு அருகில்னா அதுவும் மிக தூரம் தான் வரும்போது அதில் இருக்க நீர் வாயுக்கள் எல்லாம் வந்து பிரிஞ்சு அப்படியே வால் பக்கம் போயிருந்து வேகமாக போகிறதுனால வால் பக்கம் போயிடும். அதுதான் வந்து இதை வாலா தெரியுது.
ஜேம்ஸ் வெப் தொலைக்காட்சி இந்த வால் நட்சத்திரத்தை பார்க்கும்போது அந்த வால் நட்சத்திரம் வியாழனோட சுற்றுவட்ட பாதையில இருந்துச்சு. அது அந்த சமயத்துல வியாழன் அதோட சுற்றுவட்டத்துல வேறொரு இடத்துல இருந்துச்சு. அதனால வியாழனுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அதுக்கப்புறம் இந்த வால் நட்சத்திரம் செவ்வாய்க்கு பக்கத்துலையும் போணுச்சு. அது செவ்வாய்கிட்ட போகும்போது செவ்வாய்க்கும் இந்த வால் நட்சத்திரத்துக்கும் உள்ள தூரம் 3 கோடி கிலோமீட்டர் தூரம். அது செவ்வாயோட ஈர்ப்பு விசையினால உள்ளே இழுக்கப்படலை, ஏன்னா தூரம் அதிகம். அதோட அந்த வால் நட்சத்திரத்தோட வேகமும் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால செவ்வாயினால அது ஈர்க்கப்படலை. செவ்வாய்க்கு அதனால எந்தவித பாதிப்பும் வரல. இதுவே ஒரு பெரிய நிம்மதி தான். ஏன்னா செவ்வாயை வந்து நம்ம விஞ்ஞானிகள் அடிக்கடி உற்று நோக்கிக்கிட்டே இருக்காங்க. அது பூமியை போல இருக்குமாங்கிற ஒரு ஆர்வமும் அவங்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கு. இது செவ்வாய்கிட்ட வந்த இந்த வால் நட்சத்திரம் அந்த செவ்வாய்கிட்ட வரும்போது சூரியனுக்கும் இந்த வால் நட்சத்திரத்துக்கும் இடையில உள்ள தூரம் 203 கோடி கிலோமீட்டர் தூரம். அதுதான் மிக அருகில சூரியனுக்கு வந்தது இந்த வால் நட்சத்திரம். இப்போ இந்த வால் நட்சத்திரம் சூரியனுக்கு அந்த பக்கம் போயிடுச்சு. நம்ம பூமி இந்த பக்கம் இருக்குது, சூரியனுக்கு அந்த பக்கம் போயிடுச்சு. அதனால நம்ம இங்கேருந்து பார்த்தோம்னா அந்த வால் நட்சத்திரம் தெரியாது. 2025 டிசம்பர் மாசத்துல மீண்டும் வந்து அந்த சூரியன் மறைவுக்கு பக்கத்துல இருந்து வெளியில வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அப்போ வந்து நம்ம நிறைய தொலைநோக்கிகளை வச்சு அதை கவனிச்சு அப்போ நிறைய புகைப்படங்கள் வர வாய்ப்பு இருக்குது. இது வந்து 3I அட்லாஸ்ங்கிறதுல இந்த ஐங்கிறது வந்து இன்டர்ஸ்டெல்லார், இன்டர்ஸ்டெல்லார்னாக்க நட்சத்திரங்களுக்கு இடையேயானதுன்னு அர்த்தம். நம்ம சூரிய நட்சத்திரத்துக்கு இருந்து வெளியில இருந்து இருக்கிறதுனால அது வந்து இன்டர்ஸ்டெல்லார்னு சொல்றாங்க. இது மாதிரி ஏற்கனவே வந்து 2 வால் நட்சத்திரங்கள் நம்ம சூரிய குடும்பத்துக்குள்ள வந்திருக்குது. 2017 ஒன்றும் 19ல ஒன்றும் வந்திருக்குது. அதனாலேயே இதுக்கு வந்து மூணாவதா இது வந்ததுனால 3I/ATLAS அப்படின்னு சொல்லி இதுக்கு பேர் வச்சிருக்காங்க. 2300 ஆண்டுகளுக்கு முன்னால இருக்க சங்க இலக்கியங்கள்ல நம்ம தமிழர்கள் இந்த வால் நட்சத்திரத்தை பதிவை வந்து பதிய வச்சுட்டு போயிருக்காங்க. அவங்க பார்த்த காட்சிகள் அதையெல்லாம் வந்து பதிய வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த வால் நட்சத்திரங்கிறது காலங்காலமாக நடந்துகிட்டே இருக்கிறது தானே. இதுல நம்மள வரலாற்று பதிவுன்னு இருக்கிறது தமிழர்களுக்கு ரொம்ப பெருமையானது தான். அதை வந்து கோல் மீன் அப்படின்னு சொல்றாங்க. சில இடத்துல தூமகேது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வந்து பொதுவாக தமிழ் கலாச்சாரத்துல இந்த மாதிரி தூமகேது வந்துச்சுனாக்க அப்போ ஆட்சி செய்யக்கூடிய மன்னர்களுக்கு பாதிப்பு வருங்கிற ஒரு கற்பனை இது இருந்திருக்கு. ஆனால் இவை வந்து சில நேரங்களில் பூமியில மோதுறதுக்கும் வாய்ப்பாகவும் இருந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு வால் நட்சத்திரம் விண்கல் தான் வந்து பூமியில மோதி பூமியில இருந்த நிறைய உயிரினங்கள் வந்து இந்த டைனோசருங்கிற உயிரினங்கள்லாம் அழிஞ்சு போணுச்சு. கிட்டத்தட்ட அது 3 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாலன்னு நினைக்கிறேன். அப்போ இந்த மாதிரி ஒரு விண்கல் வந்து பூமியில விழும்போது பூமியிலேருந்து பயங்கரமான வெடிப்பு ஏற்பட்டு இதில் உள்ள மண் தூசி எல்லாமே கிட்டத்தட்ட 100-200 கிலோமீட்டர் உயரத்துக்கு தூக்கி எறியப்பட்டது. இது அடங்குறதுக்கே கிட்டத்தட்ட 10 லட்சம் 20 லட்சம் ஆண்டுகள் ஆனதா சொல்றாங்க. இதுதான் இந்த வால் நட்சத்திரத்தை பற்றிய தகவல்கள். உங்களுக்கு இந்த காணொலி ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. தவறாம Subscribe பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.